நெப்போலியன் பையன்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் ஒன்று உண்டு. அந்த பையன் தனுஷோட கல்யாணத்துக்கு எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, கழுவி கழுவி ஊற்றிருப்பான். அந்த பையன் கண்ணுக்கு படாமலாம் இது இருந்திருக்காது. கண்டிப்பாக அந்த பையனே இது அத்தனையும் பார்த்துருப்பான், அவாய்ட் பண்ணியிருக்கலாம் மாட்டான். என்னென்னலாம் பேசுகிறாங்க நம்மளை பற்றி. ஆனால் அந்த பையன் கொடுத்த ஒரு ரிப்ளை இன்னைக்கு, உங்கள் மேரேஜை பற்றி கமெண்ட் பண்ணவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? என்னைய திட்டிட்டு நீ திருப்தியாக இருந்துட்டியல்ல, உன் திருப்தியை நான் வாழ்த்தாக எடுத்துக்கிறேன். உண்மையில உன் தி உன் மனசு என்னைய நினச்சி என்னைய திட்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு இல்லை, அந்த ரிலாக்ஸை நான் வாழ்த்தாக எடுத்துக்கிறேன். அவங்க எனக்கு பண்ண வாழ்த்து தான் அது. என்ன லெசன் இதில்? என்னடா பெரிய லெசனு, அவன் ஏதோ மனசு தாங்காமல் வெளியில் சொல்லிட்டு போயிட்டான். கிடையாது, அவ்வளோ ஈஸியாக அந்த வார்த்தையை சொல்லிட முடியாது. ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கலாம். அவங்க கிடக்குறாங்க வெட்டி போயில, அவங்களுக்கு என்ன வேலை, அவங்களுக்கு என்னைய கண்டு பொறாம சார். ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்கலாம், என்ன பண்ண முடியும், யாரும் கேட்க முடியும். ஆனால் அவர் ஃபுல் ஹார்ட்டடாக அதை நான் விஷஸாக எடுத்துக்கிறேன். நாம் கற்றுக்க வேண்டியது என்ன? ரொம்ப சிம்பிள் சார். எவன் என்ன என்ன பேசினாலும் எதோ பேசினாலும் எப்படி பேசினாலும் அவனுக்கு நின்று அதை பதில் சொல்லி அவனுக்கு புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ போயிட்டு உன் லைஃப்பை லீட் பண்ணுறது, அதை நீ பண்ணுறது சரிதான் அப்படின்னு ஒவ்வொருத்தனையாக போய் சமாதானம் பண்ணுறதுன்றது சாதாரண காரியம் இல்லை. அதை பண்ணவும் முடியாது, பண்ணவும் கூடாது. நீ பண்ணுறதுல நீ சந்தோஷமாக இருக்கியா, ஜாலியாக இருக்கியா, நீ சாட்டிஸ்ஃபையாக இருக்கியா? அடுத்தவனை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நம்ம இருக்கிறோம். நம்மளை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு அதுவே பெருசு சார் இந்த லைஃப்பில். அதை பண்ணிட்டா போதுன்ற அந்த ஒரு அறிவு தெளிவு நமக்கு வந்துருச்சுன்னு வையேன், நாம் எவனை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். நமக்கு சந்தோஷம், அடுத்தவனை கஷ்டப்படுத்தாத ஒரு சந்தோஷம், அடுத்தவனை இம்சப்படுத்தாத ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குது அப்படின்னா எவன் என்ன சொன்னால் நமக்கு என்ன, நம்ம மாட்டுக்கு நம்ம லைஃப்பை ஜாலியாக லீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. இதுதான் அந்த பையன் நமக்கு கற்றுக் கொடுத்தது. இவரை பற்றின ஒரு கேள்விக்கு, இவரை பற்றின அந்த கமெண்ட்டுக்கு நெப்போலியன் நெருப்பாக சுட்டாப்புல. அது வேற, ஒரு அப்பாவா அவர் அப்படித்தான் பண்ணுவார், அவர் அப்படித்தான் பண்ணணும், அப்படி பண்ணாதான் இப்படிலாம் பண்ணுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, இப்படிலாம் பண்ணுறவனுக்கு அப்படி பண்ணுறதுக்கான உரிமையும் இருக்குது. அவன் ரோசப்படுவான், கோவப்படுவான், இன்னும் சொல்ல போனால் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவான். அவன் பையனை மட்டும் திட்டுறப்போ குழு குழுன்னு இருந்துச்சுல்ல, அவன் திட்டு தான் செய்வான். திட்டினாலும் அதை எல்லாரும் ஏற்றுக்கணும். ஏன் நெப்போலியன் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் இந்த பையன் ரொம்ப கூலாக அதை கடந்து போயிட்டான். எவ்வளோ பார்த்துருப்பான், எவ்வளோ ஏச்சு பேச்செல்லாம் வாங்கியிருப்பான் சுற்றியும். இப்போ வேணால் அவர் எல்லோரும் தாங்கலாப்பா. ஒரு டைமில் இது ஒரு பாரம் அப்படின்னு சுற்றி இருந்து சொன்னவங்களாம் இருந்திருப்பாங்கல்ல, காது படவே பேசியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கடந்து வந்தவர் தான். அவர்கிட்டேருந்து இது கற்றுக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் இன்னொன்று, என்ன தான் கற்றுக்கிட்டாலும் என்ன தான் செஞ்சாலும் அந்த ஹனிமூன் ட்ரிப்புன்னு சொல்லி போவாங்க. எல்லோரும் ஒரு வாரம் போவாங்க, ரெண்டு வாரம் போவாங்க, சில பேர் ஒரு மாதம் போவாங்கன்னு வைங்களேன். மூணு மாதம் சார் ஹனிமூன் ட்ரிப் போவாங்க. அப்படி எங்கடா மூணு மாதம்? கப்பலுக்குள்ளேயே கிடக்கிறது தான் மூணு மாதம். அதாவது அவர் Japan to trip back to America போகிறாப்புல, அந்த மூணு மாதத்தை தனியாக விட முடியுமா? கூட வந்து அதை ஹனிமூனாக பார்த்துக்கங்க, கண்ணாடி வழியாக எல்லா ஊரையும் பார்த்துட்டு டாட்டா கட்டிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். இதை ஹனிமூனு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு சில விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணாலும் மறைக்க முடியாது, அப்பட்டமாக அது வெளியில் தெரிஞ்சு போயிடும். அதில் இதுவும் ஒன்று. பட் இருந்தாலும் தனுஷ் அவர்களுக்கு நம்மளுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்து. உண்மையில் அதை வாழ்த்துங்க, திட்டுறதையே வாழ்த்தா எடுத்துக்கிறாப்புல, வாழ்த்துங்க. அதை திட்டால எடுத்துக்க மாட்டோம், அதையும் வாழ்த்தாவே எடுத்துப்பாப்புல. அவர்கிட்டேருந்தும் இந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்குங்க. லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தவன் எப்படி நம்ம என்ஜாய்மெண்ட்டை பார்ப்பான்றதெல்லாம் தவிர்த்துட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்றதை கண்டினியூ பண்ணுங்கள்.